Ayyappan என்றாலே அனைவருக்கும் முதலில் ஞாபகத்திற்கு வருவது விரதம் எடுத்து இருமுடி கட்டிக்கொண்டு அந்த பதினெட்டு படிகளை கடந்து இறுதியில் அந்த சாஸ்தாவை தரிசிப்பதுதான். இத்தனை மலைகளையும் புற்களையும் முட்களையும் கற்களையும் கடந்து வந்து ஏன் இந்த பதினெட்டு படிகளை ஏறி ஐயப்பனை தரிசிக்க வேண்டும்? அதன் பின் இருக்கும் தத்துவம் மற்றும் தாத்பரியம் என்ன என்பதை கேளுங்கள். பந்தலராஜாவின் சபரிமலை பதினெட்டு படி உணர்த்தும் தத்துவம் என்ன தெரியுமா? காமம், பற்று உண்டானால் பாசம், மோகம் ஏற்பட்டு புத்தி நாசமடைந்து அழிவு ஏற்படுகிறது. குரோதம், கோபம் குடியை கெடுத்து கொண்டவனையும் அவன் சுற்றத்தையும் சேர்த்து அழித்துவிடும். லோபம், பேராசைக்கு இடம் கொடுத்தால் இருப்பதும் போய்விடும், ஆண்டவனை அடைய முடியாது. மதம், யானைக்கு மதம் பிடித்தால் ஊரையே அழித்துவிடும். அந்த யானையை அப்போது யாராவது விரும்புவார்களா? அதுபோல் வெறி பிடித்தவனை ஆண்டவன் வெறுத்து விடுவான். மாத்சரியம், மனதில் பொறாமையை நிலைநிறுத்தி வாழ்பவனுக்கு வேறு பகையே வேண்டாம், அதுவே அவனை அழித்துவிடும். தம்பம், வீண் பெருமை, அசுர குணமானது நமக்குள் இருக்கக்கூடாது. அகந்தை, தான் என்று அகந்தை கொண்டவன் ஒருபோதும் வாழ்வில் முன்னேற முடியாது. அகந்தை என்பது முடிவில்லா ஒரு சோக சுமை. சாத்வீகம், விருப்பு வெறுப்பு இன்றி கர்மம் செய்தல் வேண்டும். ராஜசம், அகங்காரத்தோடு கருமம் செய்தல் கூடாது. தாமசம், அற்ப புத்தியை பற்றி நிற்பது, மதிமயக்கத்தில் வினை செய்வது. ஞானம், எல்லாம் ஆண்டவன் செயல் என்று அறியும் பேரறிவு. மனம், நம் மனம் கெடாது பிறர் மனம் வருந்தாது வாழ வேண்டும். எப்போதும் அயன் நினைவே மனதில் இருக்க வேண்டும். அஞ்ஞானம், உண்மை பொருளை அறிய மாட்டாது மூடி நிற்கும் இருள். கண், ஆண்டவனை பார்க்கவும் ஆனந்த கண்ணீரை உகுக்கவுமே ஏற்பட்டது. காது, ஆண்டவனின் மேலான குணங்களை கேட்டு அந்த ஆனந்த கடலில் மூழ்க வேண்டும். மூக்கு, ஆண்டவனின் சந்நிதியில் இருந்து வரும் நறுமணத்தை முகர வேண்டும். நாக்கு, கடுஞ்சொற்கள் பேசக்கூடாது. மெய், இரு கரங்களால் இறைவனை கைகூப்பி தொழ வேண்டும். கால்கள் ஆண்டவன் சன்னதிக்கு நடந்து செல்ல வேண்டும். உடல் பூமியில் படும்படி விழுந்து ஆண்டவனை நமஸ்காரிக்க வேண்டும். இந்த பதினெட்டு வித குணங்களில் நல்லவற்றை பின்பற்றியும் தீயவற்றை களைந்தும் வாழ்க்கை படியில் ஏறி சென்றால்தான் இறைவன் அருள் நமக்கு கிடைக்கும். இவையே சபரிமலை தர்மசாஸ்தாவின் பதினெட்டு படிகள் உணர்த்தும் தத்துவம். பதினெட்டு படி தெய்வங்கள். ஐயப்பன் கோயிலில் உள்ள பதினெட்டு படியிலும் பதினெட்டு தெய்வங்கள் அருள்பாலிப்பது சிறப்பு. விநாயகர், சிவன், பார்வதி, முருகன், பிரம்மா, விஷ்ணு, ரங்கநாதர், காளி, யமன், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, வியாழன், சுக்கிரன், சனி, ராகு, கேது. பதினெட்டு படிகளின் தாட்பரியம் என்ன தெரியுமா? முதல் படி விஷாத யோகம்.
பிறப்பு நிலையற்றது. நாம் செய்யும் நல்லவையும் கெட்டவையுமே நம் புண்ணிய பாவங்களை நிர்ணயிக்கும் என்று உணர வேண்டும். இறைவன் அருளால் முக்தி அடைய வேண்டும் என்ற ஆத்ம துடிப்பே விஷாத யோகம். இதுவே முதல் படி. இரண்டாம் படி சாங்கிய யோகம். பரமாத்மாவே என் குரு என்பதை உணர்ந்து அவரிடம் ஆத்ம உபதேசம் பெறுவது இரண்டாவது படி. மூன்றாம் படி கர்ம யோகம். உபதேசம் பெற்றால் போதுமா? மனப்பக்குவம் அடைய வேண்டாமா? பலனை எதிர்பார்க்காமல் கடமையை செய்யும் பக்குவம் மூன்றாவது படி. நான்காம் படி ஞான கர்ம சந்நியாச யோகம். பாவ புண்ணியங்கள் பற்றி கூட கவலைப்படாமல், எதன் மீதும் பற்று இல்லாமல் பரமனை அடையும் வழியில் முன்னேறுவது நான்காம் படி. ஐந்தாம் படி சந்நியாச யோகம். நான் உயர்ந்தவன் என்ற கர்வம் இல்லாமல் தான் தர்மங்கள் செய்வது ஐந்தாம் படி. ஆறாம் படி தியான யோகம். கடவுளை அடைய புலனடக்கம் முக்கியம். கடவுளை அடைய புலனடக்கம் முக்கியம். மெய், வாய், கண், மூக்கு, செவி இந்த புலன்கள் நம் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டுமே தவிர அவை இழுத்த இழுப்புக்கு நாம் போய்விடக்கூடாது. இதுவே ஆறாவது படி. ஏழாம் படி ஞானம். இந்த உலகில் காண்பவை எல்லாமே பிரம்மம்தான், எல்லாமே கடவுள்தான் என உணர்த்துவது ஏழாம் படி. எட்டாம் படி அட்சர பிரம்ம யோகம். எந்த நேரமும் இறைவனை பற்றிய நினைப்புடன் வேறு சிந்தனைகளே இல்லாமல் இருப்பது எட்டாவது படி. ஒன்பதாம் படி ராஜ வித்ய ராஜகுஹ்ய யோகம். கடவுள் பக்தி மட்டுமே இருந்தால் பயனில்லை. சமூக தொண்டாற்றி ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பதுதான் உண்மையான பக்தி, உண்மையான ஆன்மீகம் என்று உணர்த்துவது ஒன்பதாம் படி. பத்தாம் படி விபூதி யோகம். அழகு, அறிவு, ஆற்றல் என எத்தகைய தெய்வீக குணத்தை கண்டாலும் அதை இறைவனாகவே காண்பது பத்தாம் படி. பதினொன்றாம் படி விஸ்வரூப தரிசன யோகம். ஆண்டவனில் உலகத்தையும் உலகில் ஆண்டவனையும் பார்க்கும் மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்வது பதினொன்றாம் படி. பன்னிரெண்டாம் படி பக்தி யோகம். இன்பம், துன்பம், விருப்பு வெறுப்பு, ஏழை பணக்காரன் என்பன போன்ற வேறுபாடுகளை களைந்து எல்லாவற்றிலும் சமத்துவத்தை விரும்புவது பனிரெண்டாம் படி. பதிமூன்றாம் படி கஷேத்திர கஷேத்திரஞ விபாக யோகம். எல்லா உயிர்களிலும் வீற்றிருந்து ஆண்டவனே அவர்களை இயக்குகிறார் என்பதை உணர்தல் பதிமூன்றாம் படி. பதினான்காம் படி குணத்திர விபாக யோகம். பிறப்பு, இறப்பு, மூப்பு ஆகியவற்றால் ஏற்படும் துன்பங்களை அகற்றி இறைவனின் முழு அருளுக்கு பாத்திரமாவதே பதினான்காம் படி. பதினைந்தாம் படி தெய்வாசுர விபாக யோகம். தீய குணங்களை ஒழித்து நல்ல குணங்களை மட்டுமே வளர்த்து கொண்டு நம்மிடம் தெய்வாம்சத்தை அதிகரிப்பது பதினைந்தாம் படி. பதினாறாம் படி சம்பத் விபாக யோகம். இறைவன் படைப்பில் எல்லாருமே சமம் என்று உணர்ந்து அகங்காரம் வராமல் கவனமுடன் இருப்பது பதினாறாம் படி. பதினேழாம் படி சிரித்தாத்திரய விபாக யோகம்.
சர்வம் பிரம்மமயம் என்று உணர்ந்து பரபிரம்ம ஞானத்தை பெறுவது பதினேழாவது படி. பதினெட்டாம் படி மோட்ச சந்நியாச யோகம். யாரிடமும் எந்த உயிர்களிடமும் பேதம் பார்க்காமல் உன்னையே சரணாகதி அடைகிறேன் என்று இறைவன் சந்நிதியில் வீழ்ந்தால் அவன் அருள் செய்வான் என்று ஆண்டவனையே சரணடைவது பதினெட்டாம் படி. ஒவ்வொரு படிகளில் இருக்கும் தர்மத்தை கடந்து வந்த பின் அங்கு ஜோதியாக நமக்கு காட்சி தருவார் ஐயப்பன்.